வணக்கம். பகல் கனவு மூவியோட ப்ரொடியூசர், டைரக்டர் அண்ட் ஆக்டர். நான் இன்னைக்கு வந்து வந்திருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் குமரி வளரும் மக்கள் இயக்கம் அப்படின்ற ஒரு பெரிய ட்ரஸ்ட்டு வச்சிருக்கிறாரு இந்த மேடம். இந்த மேடம் நம்ம படத்துக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கு. படம் நேரில் பார்த்துருக்கு. அந்த படத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தா இருந்திருந்து அதையெல்லாம் தரணம் செய்து இந்த படம் தியேட்டர் ரிலீஸ் பண்ணிட்டோம். கேரளா, தமிழ்நாடு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னில் வந்து சவுண்ட் எஃபெக்டில் வந்து எனக்கு ஜெயிக்க முடியல. அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருக்கிற ஒரு நிலைமை. அந்த நிலைமையில் இவங்க எல்லாம் இந்த தியேட்டருக்கு நான் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இவங்க என்னை பாராட்டுறாங்க. நீங்கள் இனி இது இந்த ஃபீல்டு விடக்கூடாது, இந்த ஃபீல்டில் இரு இருக்கிறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குது. அதனால அவங்க என்னை சப்போர்ட் பண்ணி அவங்க அடுத்த ஒரு படம் இந்த மேடம் ப்ரொடியூஸ் பண்ண போகிற போகிறது அவங்களோட சொந்த கதை. அதுக்கான எல்லா தயாரும் தயாரிப்பும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பெரிய அறிமுகமான ஒரு மேடம். அவர் வந்து ஏழை பெண்களுக்கு நிறையா தொழில் வாய்ப்புகள் கொடுக்கறதுக்காக நிறையா கோர்ஸுகள் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அவரை இந்த வேளையில் நான் அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள், நன்றி நான் சொல்லுது. அவங்க சில விஷயங்களை இதை பற்றி பேசுறது நீங்கள் கேளுங்க.
வணக்கம். பகல் கனவு படத்தோட ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோ அவங்க வந்து நம்ம ஊருக்கு வந்து எங்களை பார்த்தது மிகவும் மகிழ்ச்சி. இனியும் அடுத்தடுத்த படங்கள் சேர்ந்து பண்ணணும், நல்லபடியாக போகணுன்ட்டு அவருக்கு வாழ்த்துக்கள் கொடுக்குறேன். நன்றி.